Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேர் டை. ஹேர் டைனா நம்ம வந்து அவரிப்பொடி, அதுக்கப்புறம் மருதாணி, நெல்லிக்காய், கரிசலாங்கண்ணி, கருவேப்பிலை பொடி, இது எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு நாள் நைட்டு பூரா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் நம்ம வந்து அவரி அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம தலையில் அப்ளை பண்ணுறோன்ற அவசியமே இல்லை. இதில் வந்து மருதாணியும் நம்ம ஆட் பண்ணுறதில்ல, அவரி, நெல்லிக்காய், கரிசலாங்கண்ணின்னு வேறு எந்த இன்க்ரீடியன்ஸுமே நம்ம இதில் ஆட் பண்ணுறது இல்லை. நம்ம அதை வந்து தலையில் அடுத்த நாள் போட்டுட்டு அதை ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணணுன்ற அவசியமுமே இதில் இல்லை. ரொம்ப சிம்பிளான, ரொம்ப ரொம்ப சிம்பிள்னே சொல்லலாம். அந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா போதும், உங்களோட முடி வந்து எப்போதுமே கருமையாக இருக்கும், முடி உதிர்வும் இருக்காது. நம்ம இது மாதிரி கெமிக்கல் ஹேர் டையை நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு வந்து சளி தொந்தரவு, அப்புறம் தலைவலி ஏற்படுது, கண்ணில் நிறைய பிரச்சனை ஏற்படுது, அப்புறம் வந்து தலையில் அரிப்பு, அதனால் ஏற்படுகின்ற புண்ணு, இது எல்லாமே நம்மளுக்கு அலர்ஜியாக மாறுது. இதனால் முடி உதிர்வு பிரச்சனையும் வருது. அதனால் இளநரை முதுநரை ரெண்டையுமே போக்கக்கூடிய மிகவுமே இயற்கையான ரொம்ப ஹெல்த்
ஹெல்த்தியான ஹேர் டை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மீசைக்கும் தாடிக்கும் ஐப்ரோ எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த ஹேர் டையை பயன்படுத்தலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கிது. சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரது இல்லை.
எப்போவுமே நம்மளோட முடி வந்து நல்ல ஹெல்த்தியாக கருமையாக முடி உதிர்வு பிரச்சனை இல்லை. இந்த ஹேர் டைனால் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும், சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. நம்ம ஃபஸ்ட்டு இதுக்கு எடுத்துக்கிறது வந்து ஒரு இரும்பு கடாய் சட்டி தான் நம்ம யூஸ் பண்ணுற போகிறோம். இரும்பு கடாய்னால் நம்ம அதில் இருக்கிற அயன்மே நம்மளுக்கு வந்து ரொம்ப நம்மளோட முடியை வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியாகவும் முடி உதிர்வு பிரச்சனை இல்லாமல் நம்மளோட நரைமுடிகளை வந்து கருமையாக்கிறதுக்கும் இந்த இரும்பு கடாய் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதுக்கு தான் நம்ம இந்த இரும்பு கடாயை யூஸ் பண்ண சொல்கிறோம். நம்ம பாருங்கள், இந்த இரும்பு கடாய் எடுத்திருக்கோம். அதில் வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நம்ம வெறும் தண்ணியை மட்டும்தான் நம்ம ஊற்ற போகிறோம். இது வந்து ஒரு ஃபைவ் டேஸ் நீங்கள் இப்படியே ஓப்பனாகவும் வச்சுக்கலாம், இல்லை ஒரு மூடி போட்டு கூட நீங்கள் மூடி வச்சுக்கலாம். இது ஒரு ஃபைவ் டேஸ் வச்சாலே போதும். இந்த தண்ணி வந்து அந்த கடாயில் நல்லா ஊறி அதில் இருக்கிற அயன் எல்லாமே உறிஞ்சி எடுத்துருது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக அயன் மட்டுமே கிடைக்குது. பாருங்கள், ஒரு ஃபைவ் டேஸ் இப்படி வச்சா அதில் ஃபுல்லாக அயன் இறங்கிடுது. அது நல்லா ஒரு பொடி மாதிரியே நம்மளுக்கு கிடச்சிருது. அதை நல்லா நம்ம
எடுத்து நம்ம இதை பயன்படுத்தலாம்.
இது வந்து நம்ம தலைக்கு அப்ளை பண்ணும்போது நம்மளோட முடி உதிர்வு பிரச்சனை சுத்தமாக தீர்க்கப்படுது. அதுக்கப்புறம் நரைமுடி பிரச்சனையும் நம்மளுக்கு சுத்தமாக தீர்க்கப்படுது. நரைமுடி சீக்கிரமே கருமையாகிறதுக்கும், அதாவது இயற்கையான முறையிலே நல்ல ஒரு ஹெல்த்தியாக நம்மளோட முடியை கருமையாக வைக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. நம்ம பாருங்கள், இப்போ எல்லாம் இதில் இருக்கிற அந்த அயனை எல்லாமே எடுத்துடலாம். நம்ம இதில் யூஸ் பண்ணுறது வெறும் இரும்பு கடாய் சட்டியும் தண்ணியும் மட்டும்தான் நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு மட்டுமே நம்ம இதில் நல்லா நம்ம தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், அதோட நிறம் வந்து
செங்கல் நிறத்தில் தான் நம்மளுக்கு அந்த அயன் ஃபுல்லாக நம்மளுக்கு கிடைக்கிது. இதை வந்து நல்லா நம்ம அந்த இரும்பு கடாயில் ஃபுல்லுமே அந்த தண்ணியை அப்ளை பண்ணி அந்த அயன் ஃபுல்லுமே நம்ம எடுத்துக்கலாம். இந்த அயன் இருந்தால் மட்டுமே நம்மளோட முடியை வந்து நல்ல ஹெல்த்தியாகவும் நல்ல கருமையாக வளர்கிறதுக்கும் இளநரை முதுநரை ரெண்டையும் போக்கக்கூடியதாகவும் இருக்குது. சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராமையும் உங்களோட முடி வந்து நீண்ட அடர்த்தியான கருங்கூந்தல் பெறுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா எடுத்துட்டோம். இதை வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு ஒரு ஒரு நிமிஷம் கூட வேணால் அரை நிமிஷம் வச்சாலே போதும். அதோட நிறம் இன்னுமே நல்லா சேஞ்ச் ஆயிரும். பாருங்கள், நல்லா நம்ம சூடுபடுத்திடலாம். இந்த அளவு சூடுபடுத்தினா போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா நம்ம அந்த தண்ணியை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு எல்லா அயனுமே நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கைகளில் தொடும்போதே உங்களுக்கு வந்து அந்த செங்கல் நிறத்தில் தான் வரும். கொஞ்ச நேரம் ஆக ஆகவே அந்த நிறம் வந்து கருமையாக மாறிடுது. இது பாருங்கள், அந்த கையிலேயே உங்களுக்கு தெரியும் அந்த நிறம் வந்து அப்படியே பிளாக் கலராக மாறும், அப்படியே சேஞ்ச் ஆயிரும். அது ஒட்டினது வந்து நான் சோப் போட்டு கழுவி கூடவே அது போகவே இல்லை. நல்லா அந்த கையில் வந்து ஒட்டிக்கிச்சு. கொஞ்ச நேரம் ஆக ஆகவே அது பிளாக் ஆயிரும். நம்ம இதை தான் நம்ம ஹேர் டையை யூஸ் பண்ண போகிறோம். வேறு எதுவுமே இதில் மிக்ஸ் பண்ணல, வெறும் அயன் மட்டும்தான் இதை தான் நம்ம யூஸ் பண்ணோம். இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சைடு எஃபெக்ட் வராது. நம்ம மீசை, தாடி, ஐப்ரோ யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் போக போகவே உங்களோட அந்த நரைமுடி எல்லாமே மாறிடும். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் நம்ம இது மாதிரி ஹேர் டையை யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கிது. உங்களோட நரைமுடி முழுவதுமே கருமையாக மாறிடுது. பாருங்கள், இதை நம்ம போட்டோன்னா கொஞ்ச நேரத்தில் அது வந்து அந்த செங்கல் நிறத்தில் தான் இருக்கும் நம்ம அந்த வெள்ளை முடியெல்லாம். அப்புறம் கொஞ்ச நேரம் போக போகவே உங்களோடது நல்லா பிளாக் ஆயிரும். இது மாதிரி ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஹேர் டை வந்து இயற்கையான முறையிலே கருமையாக மாறிடும், சைடு எஃபெக்ட்டும் வராது. இப்போ நம்ம பாருங்கள், ஐப்ரோலையும் இது போட்டுக்கலாம். ஐப்ரோவில் கூட சில பேருக்கு வெள்ளை முடியெல்லாம் இருக்கும், அதுக்கும் போட்டுக்கலாம். மீசை, தாடி யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த அயன் ஹேர் டையை
இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இது கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு காஞ்சிரும். இது காஞ்சோன்னே நம்ம ஹேர் வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அப்படியே விட்டுறலாம். அப்படியே தலை சீவிக்கலாம். இந்த அயன் ஹேர் டையை நம்ம தேங்காய் எண்ணெயில் கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம டெய்லியுமே யூஸ் பண்ணலாம். இப்படி யூஸ் பண்ணும்போதும் உங்களுக்கு நரைமுடி சீக்கிரமே கருமையாக மாறிடும், முடி உதிர்வு பிரச்சனை இருக்காது. நம்மளுக்கு அயன் நிறையா இருக்கும்போது நம்மளுக்கு அந்த முடி உதிர்வு பிரச்சனை இருக்காது. முடியும் நல்ல ஹெல்த்தியாக இருக்கும், கருமையாகவும் இருக்கும். இரும்பு கடாய் சட்டி இருந்தால் மட்டுமே போதும், உங்களோட நரைமுடிகளை நல்ல ஹெல்த்தியாக கருமையாக மாற்றிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.